முடிக்கு நல்ல சத்துக்கள் தரக்கூடிய ஒரு ஹேர் டையை தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறது. ஃபர்ஸ்ட் டைமே உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். வாங்க இந்த ஹேர் டை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம்.
இன்றைக்கி நம்ம ஹேர் டை ரெடி பண்ணுறதுக்கு முக்கியமாக என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா, சாதம் வடித்த வடி கஞ்சி தாங்க எடுத்திருக்கேன். இந்த வடி கஞ்சியில் நம்ம ஹேர் டை வந்து ப்ரிப்பேர் பண்ணும் பொழுது நம்மளுடைய முடி வளர்ச்சியை நல்லா வந்து தூண்டிவிடும். அதாவது நல்லா கருமையாக வளரவும் வைக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் ஒரு முக்கியமான ஒரு பொருளை ஆட் பண்ணி இந்த ஹேர் டையை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து முக்கியமாக தண்ணி சேர்க்கவே கூடாது. நம்ம இந்த மாதிரி வடி கஞ்சியை சேர்த்து தான் இந்த ஹேர் டையை நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இப்போ நல்லா ஆற வச்சதுக்கு அப்புறமேட்டு வடி கஞ்சி எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்து வந்து நம்ம ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கலாம். இந்த இரும்பு கடாயில் நமக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு வடி கஞ்சி எடுத்துக்கலாம். நான் பாதி அளவு எடுத்திருக்கேன். இப்போ இது கூட வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ இதில் வந்து நம்ம டீ தூள் தான் ஆட் பண்ண போகிறோம். நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு டீ தூள் ஆட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் காஃபி பவுடர் கூட தாராளமாக ஆட் பண்ணலாம். நான் வந்து டீ தூளே ஆட் பண்ணிக்கிட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இருக்கிற பாக்கி இந்த கஞ்சி தண்ணியும் சேர்த்தே ஊற்றிடலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ கலந்துட்டு நம்ம அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு எடுக்க போகிறோம். இப்போ நம்ம அடுப்பில் வச்சாச்சு, ஸ்டவ்வையும் ஆன் பண்ணி விட்டாச்சு. இது நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கும் பொழுது கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சியாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லை, கலர் வந்து நல்லா வந்து இறங்கி வரும். இந்த டிகாஷன் வந்து அதில் நல்லா இறங்கி நல்லா ஒரு டார்க் கலருக்கு மாறி வரும். நீங்கள் காஃபி பவுடரே யூஸ் பண்ணாலும் இதை வந்து நீங்கள் அடுப்பில் வச்சு நல்லா சூடுபடுத்திக்கோங்க. பாருங்கள், கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வருது. ஏன்னா அயன் கடாயில் நம்ம இதை வந்து கொதிக்க வைக்கும் பொழுது கலர் நல்லா மாறி வரும் உங்களுக்கு. அதுமாதிரி டீ தூளும் ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, இது ரெண்டும் சேர்ந்து நல்ல ஒரு கலர் நமக்கு கிடைக்கும். நல்லா தலபுலன்னு கொதிக்கட்டும். பாருங்கள், ஒரு செகண்டில் கலர் வந்து அப்படியே சேஞ்ச் ஆயிடுச்சு நல்லா. பாருங்கள், நல்லா நுர கட்டி வருது.
நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கும் பொழுது நல்ல கலர் வந்து பிளாக்காகவே நமக்கு மாறி வந்துடும். இதுவே நீங்கள் டீ தூள் மட்டும் ஆட் பண்ணி நீங்கள் கொதிக்க வைக்கும் பொழுது இந்த மாதிரி ஒரு கலர் நமக்கு கிடைக்காது. டார்க் ப்ரௌன் கலரில் கிடைக்கும். ஆனால் இந்த மாதிரி கஞ்சி வடித்த சாதம் வடித்த தண்ணியில் வந்து ப்ரிப்பேர் பண்ணும் பொழுது நல்ல ஒரு பிளாக் கலரே வந்திருக்கு பாருங்கள். இல்லை வேறு எதுவுமே நம்ம ஆட் பண்ணல, வெறும் டீ தூள் வடிகஞ்சி அவ்வளோதான். ஆனால் நல்ல ஒரு பிளாக் கலரில் வந்துருச்சு பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் கொதிக்க வச்சுட்டு நம்ம இதை ஆஃப் பண்ணிவிட்டு வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வடிகட்டிக்கலாம். ஆஃப் பண்ணிட்டேன் ஸ்டவ்வை. இப்போ இந்த டிகாஷனை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஆறட்டும். இப்போ ஓரளவுக்கு ஆறிடுச்சு. நம்ம இதை வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும், இந்த மாதிரி கலர் வந்து சேஞ்ச் ஆகி வருமா அப்படின்ட்டு. சூப்பராக வருங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நம்ம டீ டிகாஷன் போட்டால் எந்த மாதிரி கலரில் இருக்கும் நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. டார்க் ப்ரௌன் கலரில் இருக்கும். ஆனால் இப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணும்பொழுது என்ன மாதிரி கலரில் வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த டிகாஷனை வச்சு நம்ம ஒரு ஹேர் டை வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். நேச்சுரல் ஹேர் டை தான். ரொம்ப ரொம்ப நம்ம முடிக்கு நல்லா ஹெல்த்தியும் கூட. இப்போ நம்ம இதை அப்படியே எடுத்து வச்சிடலாம். இந்த டிகாஷனை வச்சு தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா திக்காக பிளாக் கலர்லேயே நமக்கு வந்திருக்கு. இப்போ நான் அதே இரும்பு கடாயை வந்து வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துக்கிறேன். இப்போ இந்த இரும்பு கடாயில் வந்து ஒரு சில பொருள்களை மட்டும் ஆட் பண்ண போகிறோம். அது என்னன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு நம்ம இதில் சேர்க்க போகிறது என்னென்னா நெல்லிக்காய் பொடி தாங்க. அதாவது ஆம்லா பவுடர் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன் நான் நெல்லிக்காய் பொடி.
நம்ம முடியை நல்லா கருமையாக மாற்றி தரத்துக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். அடுத்து நம்ம இது கூட சேர்க்கறது மருதாணி பொடி. அதாவது ஒரு ஸ்பூன் வந்து நெல்லிக்காய் பொடி எடுத்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் மருதாணி பொடி எடுத்துக்கோங்க. அது இல்லாமல் உங்கள் முடிக்கு தகுந்தது மாதிரி அளவுகளை கூட்டிக்கோங்க, குறைச்சிக்கோங்க. அடுத்து இதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு பொடியை சேர்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னேன்ல, அது என்ன அப்படின்னா இந்த கத்தா பவுடர் தாங்க. இது வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் நம்ம எடுத்திருக்கோம். அதாவது மருதாணி வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்திங்கன்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கத்தா பவுடர் எடுத்துக்கோங்க. அந்த அளவுக்கு தான் நான் எடுத்திருக்கேன். இது வந்து எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் நமக்கு இந்த கத்தா பவுடர் கிடைக்கும் கிடைக்கும். நல்லா நம்ம முடியை வந்து கரு கருன்னு மாற்றிறதுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். சூப்பராக சீக்கிரமாக நல்ல ரிசல்ட் நமக்கு கொடுக்கும். இப்போ நல்லா எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுருங்க. கட்டிகள் இல்லாமல் கலந்து விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த டிகாஷனை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நிறைய ஊற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப லிக்விட் ஆயிரும், அப்புறம் ஹேரில் அப்ளை பண்ண முடியாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து ஊற்றிக்கோங்க. மிக்ஸ் பண்ணும்போதே பாருங்கள், நல்லா வந்து உங்களுக்கு கலர் கிடச்சிருக்கு. எல்லாத்தையுமே ஊற்றியாச்சு, கரெக்டாக இருக்குது நமக்கு. இந்த ஹேர் டையை நீங்கள் வந்து ஓவர் நைட் கூட வச்சு தாராளமாக அதை பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் மட்டும் நம்ம இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறமேட்டு நல்லா சேஞ்ச் ஆயிரும் நமக்கு. சேஞ்ச் ஆனதுக்கு அப்புறமேட்டு நம்ம ஹேரில் எடுத்து அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா கலந்தாச்சு பாருங்கள். கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா வழுவழுன்னு சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி இருந்தால் நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். இப்போ நல்லா வந்து இந்த கடாயில் படுற மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுட்டு நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். கத்தா பவுடர் நம்ம சேர்த்துருக்கிறதுனால நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகி நமக்கு வரும். இப்போ ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு நம்ம வெயிட் பண்ணலாம். ஒரு மூடி மட்டும் போட்டு மூடிடலாம். நல்லா டைட்டான மூடியாக போட்டு மூடி வச்சுருங்க. இது அப்படியே இருக்கட்டும். டூ ஹவர்ஸ் கழிச்சுட்டு பார்க்கலாம். இப்போ டூ ஹவர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. நம்ம எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு, எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு ஹேர் டை. கத்தா பவுடரை மிக்ஸ் பண்ணி வச்சிங்கன்னா இந்த மாதிரி தான் நமக்கு ரிசல்ட் கிடைக்குங்க. நல்லா வந்து கலரை வந்து மாற்றி கொடுக்கும் உங்களுக்கு. அதேமாதிரி நம்ம முடியில் வந்து நல்லா வந்து பிடிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லை, இதில் முக்கியமாக நம்ம கஞ்சி தண்ணியெலாம் ஆட் பண்ணியிருக்கிறதுனால நம்ம முடிக்கு நிறையவே ஹெல்ப் பண்ணும். நல்ல ஒரு ஹெல்த்தியான ஹேர் டை தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்கிறது.
பாருங்கள் எப்படி இருக்குன்னு கன்சிஸ்டன்சி நல்லா திக்காக கரெக்டாக இருக்குது பாருங்கள். அப்ளை பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த மாதிரி நம்ம ஹேரில் அப்ளை பண்ணும்போது நமக்கு எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் உண்டு பண்ணாது. இதை வந்து எல்லாருமே அப்ளை பண்ணலாம். சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க கூட இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் அப்ளை பண்ணும்பொழுது இன்னும் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதை வந்து ஓவர் நைட் நீங்கள் வச்சு அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அடுப்பில் வச்சு நல்லா சூடுபடுத்திடுங்க. சூடுபடுத்திட்டு நல்லா ஒரு மூடியை போட்டு மூடி வச்சுருங்க. ஓவர் நைட் வச்சதுக்கு அப்புறமேட்டு எடுத்து நீங்கள் அடுத்த நாள் காலையில் எடுத்து உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணுங்கள். நல்லா சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். உங்கள் முடியில் நல்லாவே கலர் வந்து பிடிக்கும். நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும். உங்கள் முடி வந்து நல்ல கருமையாக மாற்றி கொடுக்கும். அந்த அளவுக்கு செம்மையான ஒரு ஹேர் டை தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். எப்படி இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கே செம்ம ஸ்மூத்தாக இருக்குங்க. எந்த ஹேர் டையுமே நமக்கு உடனேக்கு உடனே ரிசல்ட் வந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் கிடைக்காது. நீங்கள் ஒரு தடவைக்கு மூணு தடவை அப்ளை பண்ணும்பொழுது கண்டிப்பாக நல்லா மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எந்த ஹேர் டையுமே அப்ளை பண்ணலை, எனக்கு இப்போ தான் நரைமுடிகள் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்றவங்க கண்டிப்பாக இதை அப்ளை பண்ணிங்கன்னா ஃபர்ஸ்ட் டைமே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். கெமிக்கல் ஹேர் டைலாம் அப்ளை பண்ணுறவங்க இந்த ஹேர் டையை நீங்கள் அப்ளை பண்ணும்பொழுது உங்களுக்கு வந்து சீக்கிரம் அந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்காது. ஏன்னா ஆல்ரெடி உங்கள் ஹேரில் வந்து கெமிக்கல் டை வந்து இருக்கும், உங்களுடைய ரூட்டில் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு இந்த டை போய் உங்களுக்கு ஒட்டவே ஒட்டாது. அதனால் நீங்கள் வந்து இந்த ஹேர் டையை வந்து எந்த ஒரு கெமிக்கல் ஹேர் டையும் அப்ளை பண்ணாதவங்களாக இருந்தால் உங்களுக்கு உடனே ரிசல்ட் கிடைக்கும் இந்த டை அப்ளை பண்ணும் பொழுது. இப்போ இதை வந்து என்னுடைய ஹேரில் நான் அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். எப்படி இருக்குது பாருங்கள்.
முடிக்கு நல்ல கருமையும் சத்துக்களும் கொடுக்கக்கூடிய ஹேர் டையை தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்கிறது. இந்த ஹேர் டையை அப்ளை பண்ணும்பொழுது நம்ம முடி வந்து ஆயில் இல்லாமல் ட்ரையான ஹேராக இருக்கணும். அதுக்கப்புறமேட்டு உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமேட்டு நார்மல் வாட்டரில் வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. எப்படியும் ட்ரை ஆகிறதுக்கு ஒரு டூ ஹவர்ஸாவது விட்டுருங்க. விட்டதுக்கப்புறம் ஒரு கவர் போட்டு நல்லா மூடி விட்டுருங்க. அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப ட்ரை ஆகாமல் அந்த ஈரப்பதத்தோடு இருக்கும் பொழுது உங்கள் முடியில் நல்லாவே கலர் வந்து பிடிக்கும். அந்த மெத்தடில் நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் நல்ல ரிசல்ட்டும் உங்களுக்கு கிடைக்கும். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமேட்டு ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு நாள் கழிச்சிட்டு நார்மலாக ஒரு ஷாம்பு போட்டு யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ஹேரை வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பண்ணிங்கன்னா ஒரு த்ரீ டைம்ஸ்லேயே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.